நீங்க கருப்பா இருக்கிற ஒரு ஆளா? அதை நினைச்சு கவலைப்படுறீங்களா? வெள்ளையாகணும்னு ஏதேதோ ட்ரை பண்றீங்களா? தயவு செஞ்சு அதெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க. ஏன்னா நான் இந்த வீடியோவில் சொல்றேன். நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே யூடியூப்ல போய் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஆக்சுவலா நம்மளோட ஸ்கின் எதனால கருப்பா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மெலனோசைட் அப்படின்ற ஒரு செல்லுல இருந்து தோன்றக்கூடிய மெலனின் அப்படின்ற ஒண்ணுதான் நம்மளோட ஸ்கின்னு, ஹேரு, கண்ணு இதெல்லாம் கருப்பா இருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கு. ஆக்சுவலா இந்த மெலனின் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு நோய் எதிர்ப்பு செல் அப்படின்னு சொல்லலாம். இந்த மெலனின் செல்னால கருப்பா இருக்கிறவங்களுக்கு என்ன பெனிஃபிட்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு நோயும் எங்களை அவ்வளவு சீக்கிரம் தாக்காது. வெயிலோட வெப்பத்தை எவ்வளவு நேரம் வேணாலும் தாங்க முடியும். இந்த சூரியனோட வெளிச்சத்துல இருந்து வரக்கூடிய தேவையில்லாத கதிர்வீச்சுகள்ல இருந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ இந்த கருப்பா இருக்கிறவங்கள ஒரு சூப்பர் நேச்சுரல் பவர் ஒன்று ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ப்ரோ நான் வெள்ளையா இருப்பேன் ப்ரோ, எனக்கு இந்த சூப்பர் நேச்சுரல் பவர் இல்லையான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா மெலனின் அப்படின்றது ரெண்டு கேட்டகரியா இருக்கு. You melanin, பியோ மெலனின் அப்படின்னு ரெண்டு கேட்டகரியில இருக்கு. இந்த கருப்பா இருக்கிறவங்களுக்கெல்லாம் you melanin அது வந்து அதிகமா ரீப்ரொடியூஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் அவங்களுக்கு அந்த சூப்பர் நேச்சுரல் பவர். மற்றபடி இந்த ஒயிட்டா இருக்கிறவங்களுக்கு, ரெட்டிஷா இருக்கிறவங்களுக்கும் பியோ மெலனின் அதுல அதிகமாக நோய் எதிர்ப்பு சக்தி இருக்காது. ஸோ கருப்பா இருக்கிறது ஒரு காட்ஸ் கிஃப்ட்னே சொல்லலாம். உங்களை என்னமெல்லாம் கருப்பா இருக்கான்னு கலாய்ச்சானுங்களோ அவனுங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை அனுப்பிச்சு விடுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால பார்த்தீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.